சிறுநீர்ல நுரை நுரையா வருதா, இல்லாட்டி யூரின் பாஸ் பண்றப்போ கெட்ட ஸ்மெல் வந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி யூரின்ல வர்ற மாற்றத்தை நம்ம எப்படி கவனிச்சுக்கணும், அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த video மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் இந்த video உங்களுக்கு முழுமையா தெரியும். நம்ம வெளியில எங்கேயாவது போறப்போ அவசரமா யூரின் பாஸ் பண்றப்போ யூரின் ஸ்மெல் அடிக்கிறது இல்ல நுர நுரையா வர்றத நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். நம்ம வீட்டு வாஷ்ரூம்ல கமோட்ல பாஸ் பண்றப்பதான் நம்மளே அந்த விஷயத்தை கவனிப்போம். அந்த கமோட்ல நம்ம வாட்டரை ஃப்ளஷ் பண்ணாம இருக்கிறப்போ நம்ம யூரின் பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா கவனிச்சோம்னா நம்ம உடலோட ஆரோக்கியத்தை பத்தி ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம உடல் கொடுக்கிற முன்னெச்சரிக்கைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கமோட்ல யூரின் பாஸ் பண்ணிட்டு ஃப்ளஷ் பண்ணாம இருக்கிறப்போ அதுல அதிகமான நுரை இருந்ததுன்னா அதுல 2ல இருந்து 3 நிமிஷத்துக்குள்ள அந்த பபிள்ஸ் எல்லாமே போய் வாட்டரா இருக்கணும். அந்த மாதிரி இல்லாம பபிள்ஸ் அப்படியே இருந்ததுன்னா அதை கண்டிப்பா நம்ம கவனிக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம யூரின் பாஸ் பண்றப்போ 150 மில்லிகிராம் புரோட்டீன் யூரின் வழியா பாஸ் ஆகுது. இது ஆரோக்கியமானது. புரோட்டீன் அளவுக்கு அதிகமா யூரின் வழியா போறதுங்கிறது நல்ல அறிகுறியே கிடையாது. இந்த அறிகுறிகள் தெரியாததாலதான் நிறைய பேர் கிட்னி ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறமா கவனிப்பாங்க. அதனால அப்ப அப்போ செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நல்லது. கொஞ்சம் பேருக்கு யூரின்ல அதிகமான நுரை ஏற்படும். அது யாருக்குன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமான லெவல் இருக்கிறவங்களுக்கு. அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகுறப்போ நம்மளோட யூரின்ல அதிகமான அளவு நுரைய வெளிப்படுத்துது. எப்பெல்லாம் நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்களோ அப்ப கவனிச்சு பாருங்க, உங்க யூரின்ல நுரை அதிகமா இருக்கும். கொஞ்சம் பேருக்கு ஹை சுகர் லெவல் இருக்கிறப்போ யூரின் அன்கண்ட்ரோல் டயபெட்டிக்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நேரத்திலையும் இந்த மாதிரி நுர நுரையா வரும். சுகர் அதிகமா இருந்துச்சுன்னா யூரினோட கலர் மாறும், யூரின்ல நுர நுரையா வரும். முந்தி காலங்கள்ல சுகர் டெஸ்ட் இல்லாதப்போ இந்த மாதிரி யூரின் நுரைய வச்சு கண்டுபிடிப்பாங்களாம். ஹை பிளட் பிரஷர் இருந்தா கூட யூரின்ல இந்த மாதிரி நுர நுரையா வருது. அவங்க என்ன பண்றாங்கன்னா தண்ணிய அதிகமா குடிக்க மாட்டாங்க. 2-3 கிளாஸ் மட்டும் தான் குடிப்பாங்க. காலை, மதியம், இரவுன்னு சாப்பிடுறப்ப மட்டும் குடிப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ யூரின்ல நுர நுரையா அதிகமா வரும். இது வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது, தண்ணிய கம்மியா குடிக்கிறவங்களுக்கு வர ப்ராப்ளம். அப்படி இருக்கிறவங்க தண்ணிய அதிகமா குடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம். கிட்னில ஸ்டோன் இருந்தா கூட இந்த மாதிரி நுர நுரையா வரும். இது ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். இன்னொரு காரணம் என்னன்னா தாம்பத்தியம் நடந்ததுக்கு அப்புறமா யூரின் பாஸ் பண்றப்போ கூட நுர நுரையா வரும். இதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த இடத்துல இருக்கிற ஸ்டிக்கி சப்ஸ்டன்ஸ் யூரின் மூலியமா வெளியில வருது. அந்த நேரத்துல இது கொஞ்சம் நுரைய உற்பத்தி பண்ணும். அந்த நேரத்துல இருக்குது, மீதி நேரத்துல இல்லைன்னா இதை பத்தி நீங்க வருத்தப்படணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு யூரின் பாஸ் பண்றப்போ நுர நுரையா வந்தாலோ, கெட்ட ஸ்மெல் அடிச்சாலோ, யூரினோட கலர் சேஞ்ச் ஆகி இருந்தாலோ, இந்த நேரத்துல நீங்க ஸ்லோவா ரெக்கவரி ஆகிற ஆயுர்வேதிக் ரெமடியை விட டாக்டரை கன்சல்ட் பண்றது ரொம்ப நல்லது. இதை பண்றதுக்கு யாருமே யோசிக்க வேண்டாம். எத்தனை ஹோம் ரெமடிஸை நம்ம பயன்படுத்தினாலும் இந்த மாதிரி தீவிரமான பிரச்சனைகளுக்கு டாக்டரை கன்சல்ட் பண்றது ரொம்ப நல்லது. அவங்க யூரின் டெஸ்ட், கிட்னி சம்பந்தமான டெஸ்ட் எல்லாமே எடுத்து பார்த்துட்டு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்க இல்லையா, யூரின்ல எந்தெந்த மாதிரியான அறிகுறிகள் தெரிஞ்சா நமக்கு என்ன என்ன ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு, அதே மாதிரி நம்மளும் யூரின் பாஸ் பண்றப்போ எந்தெந்த விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்னு இந்த இன்ஃபர்மேட்டிவான video எல்லாருக்குமே யூஸ் ஆகும் இல்லையா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.